அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனி உங்கள் ஜாதகத்தில் உச்சமாவோ நீச்சமாவோ வக்ரமாவோ அஸ்தங்கமாவோ இருந்தது அப்படின்னா நீங்கள் எப்படியான புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு உங்கள் கரியர் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். இந்த உச்சம் நீச்சம் வக்ரம் அஸ்தங்கம் இதில் எல்லாத்துலேயுமே நீண்ட நெடிய டாபிக் இருக்குது, நீண்ட புரிதல் இருக்குது. ஆனால் பேசிக்காக எது முக்கியம் எது அடிப்படை அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இது சனி உச்சம் நீச்சம் வக்ரம் அஸ்தங்கமானவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ முழுமையாக பாருங்கள். ஓகே, இப்போ உச்சம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். சனி உச்சம் அப்படின்னா துலாத்தில் தான் சனி உச்சமாகும். ஸோ சனி உச்சமாயிருச்சு அப்படின்னா இருக்கிற நிலையிலிருந்து கொஞ்சம் பவர் அதிகம், கெப்பாசிட்டி அதிகம். அது சனி அப்படிங்கிறதுனால உழைக்கிற தன்மை அதிகம், வேலையில் தொழிலில் நாலேஜ் அதிகம். இது மாதிரி சனியின் காரத்துவங்கள் எதெல்லாம் வருதோ அது எல்லாமே நேச்சராகவே அதிகமாக கிடைக்கும், அதிகமாக வரும். முயற்சி பண்ணாங்கன்னா உடனே கிடைக்குன்ற மாதிரியான அமைப்பு தான் இந்த உச்சம் அப்படிங்கிற அமைப்பு. ஆனால் இந்த உச்சம் அப்படிங்கிற அமைப்பு எப்படி செயல்படுது, நம்ம பார்த்த வரைக்கும் நிறைய உணர்ந்த வரைக்கும் எப்படி செயல்படுது அப்படின்னா காரகத்துவத்தில் சரியாக செயல்படுது. ஆனால் குணத்தில் நிறைய நபர்கள்கிட்ட கேர்லெஸ்னஸ்ஸை உருவாக்கிறது, ஒரு மெத்தனத்தை உருவாக்கிறது, மிதப்பு உருவாக்கிறது, நமக்கு தெரியாததா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிறது. ஸோ இதனால இவங்க ஒரு அர்ஜென்ட்டான சூழ்நிலையோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையோ அல்லது ஒரு ப்ரெஷர் வந்தால் மட்டும்தான் ஃபுல் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. இல்லைன்னா கண்டுக்காமல் என்னவோ நடக்கட்டும் நான் பார்த்துக்கிறவேன், எனக்கு தெரியாததா, இதுதானே இப்படி தானே பண்ணணும் அப்படின்னு ஒரு மெத்தனமாகவே தெரிவாங்க. ஸோ இந்த குணத்தை சனி உச்சமான நிறைய பேர்த்துக்கிட்ட பார்க்க முடியுது. ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னா சனி அப்படிங்கிற கேரக்டர் என்ன பண்ணணும், இறங்கி வேலை செய்யணும், உழைக்கணும். ஒரு கம்பெனியில் ஒரு தொழிலில் கீழ்மட்டத்தில் இருக்கிற எல்லா வேலைகளையும் இறங்கி செய்யணும். ஸோ அப்படி செய்ய வேண்டிய ஒரு நபர் கேர்லெஸ்ஸாக மெத்தனமாக அப்புறம் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நமக்கு தெரியாததா, இதை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு அப்படின்னா அங்கே வேலை சரியாக நடக்குமா? நடக்காது. ஸோ சனி உச்சமாக இருக்கிறவங்க அது ஃபேமிலியாக தொழிலாக வேலையாக எதுவாக இருந்தாலும் தன்னோட செயல்பாடுகளில் பை டிஃபால்ட்டாக ஒரு மெத்தனத்தை கேர்லெஸ்ஸாக கடைபிடிக்கிறாங்க. அதை அவங்க விழிப்புணர்வு இல்லாமல் தெரியாமல் ஒரு மேம்போக்கான வாழ்க்கை வாழும்போது இந்த மாதிரி செய்கிறாங்க. ஆனால் ஒரு விழிப்புணர்வாக பொறுப்பாக எல்லாத்தையும் ஆழ்ந்து புரிஞ்சு பண்ணும்போது அதை சரியாக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிடுறாங்க. கவனம் இல்லாமல் இருக்கும்போது தான் இப்படியான கேரக்டர் அவங்களுக்குள்ளேருந்து வெளியே வருது. ஸோ இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுனால அவங்க செய்ய வேண்டிய வேலை சரியாக நடக்காததுனால சுற்றி இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கும் முரண் ஏற்படுது. நீ வேலை சரியாக செய்யலை, இதை இப்படித்தான் செய்யணும், இல்லை இதை இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு மாற்றி மாற்றி முரண்கள் வருது. இதனால சனி வலுத்தவர் ஒரு ஆர்கியூ பண்ணிட்டு அதை கண்டுக்காமே விட்டுருவார். அவரை சுற்றி இருக்கிற நபர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. ஸோ சனி உச்சமானவங்க அவங்களோட பொறுப்பை உணர்ந்து இறங்கி சரியான நேரத்துக்கு சரியான உழைப்பை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்படுற முக்கியமான கருத்து. அதே போல் சனி நீச்சம் அப்படின்னா என்னன்னா ரெண்டு வார்த்தை இங்கே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சனிக்கு மட்டும் இல்லை, எல்லா கிரகத்துக்குமே எடுத்துக்கலாம். அளவு குறைவு, தரம் குறைவு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
உடனே நீங்கள் நினைக்கலாம், அப்போது நீச்சமாயிட்டாலே தகுதி குறைவாக தரக்குறைவாக தான் எல்லாமே செய்வாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. கவனம் இல்லாமல் மேம்போக்காக வேலை செய்கிறவங்களுக்கு, உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டுக்கிட்டு செயல்படுறவங்களுக்கு தான் அப்படியான விளைவுகள். சரியான புரிதலோட விழிப்புணர்வோடு செயல்படுறவங்களுக்கு இந்த பலன் ஒத்து வராது. அதில் நல்ல நிறைய மாற்றங்கள்லாம் செஞ்சிடுவாங்க. ஓகே, இப்போது நீச்சம் அப்படின்னா தரம் குறைவு, அளவு குறைவு அப்படின்றத எடுத்துக்கலாம். அதாவது குவாலிட்டி கம்மி, குவான்டிட்டி கம்மி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன் குவாலிட்டி கம்மியாகுது, ஏன் குவான்டிட்டி கம்மியாகுது அப்படின்னா, ஒரு விஷயத்த, ஒரு செயலை, ஒரு கம்பெனியில் ஒரு வேலையில் அவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஃபுல்ஃபில்லான முழுமையான வேலையை, எஃபோர்ட்டை இவங்க போட்டிருக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ளேயே இவங்க நினச்சிப்பாங்க, இது இவ்வளவுதான், இதுக்கு இம்புட்டு செஞ்சால் போதும், இது அவ்வளோதானே, இதுக்கு மேலே இதில் என்ன செய்யணும் அப்படின்னு இவங்களுக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்து அதை அவ்வளோதான் செய்வாங்க. ஆனால் மற்ற மூணாவது மனுஷன் பார்வையிலையோ அந்த செயலோட முழுமைத்தன்மையை ஆராய்ஞ்சு பார்த்தா இவங்க செஞ்சிருக்க செயல், இவங்க போட்ட எஃபோர்ட் பத்தாது. ஸோ அதனால அந்த ரிசல்ட்டு கம்மியாகவே இருக்கும். அது அளவு கம்மியாக இருக்கும் அல்லது தரம் கம்மியாக இருக்கும். ஸோ இதனால மற்றவங்க கிட்ட இவங்க ஃபுல்ஃபில்லாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. இவங்க கரெக்டாக பெர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணுற ஆளாக இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு குறை இவங்க செய்கிற வேலைகளில், தொழில்களில், செயல்களில், எண்ணங்களில் குறை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இது இனிஷியல் ஸ்டேஜில். அதே போல் இதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க எல்லாரும் சொல்லுவாங்க, இது சரியில்லை, இவன் கம்மியாக இருக்கான், இவன் சரியாக வேலை செய்கிறதில்ல, இவன் மார்க் கம்மியாக எடுப்பான், இவனோட ரிசல்ட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் தொடர்ந்து சொல்கிறத கேட்டு கேட்டு இவங்க அந்த சரியாக நடக்கிறதுக்கான முயற்சியை எடுப்பாங்க. பெர்ஃபெக்டாக கொண்டு வர்றதுக்கான முயற்சியை தொடர்ந்து எடுப்பாங்க. ஸோ அதனால இவங்க இருக்க ஃபீல்டில் இவங்க செய்கிற வேலைகளில் தொடர்ந்து முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தப்போ ரைட்டோ தொடர்ந்து செய்வாங்க, அதில் நிறைய கற்றுப்பாங்க. ஸோ அதனால இவங்க செய்கிற வேலையில், தொழிலில் அடிப்படை நாலேஜ், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய நாலேஜ் இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். எப்போ இவங்க எந்த பாயிண்டில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், எந்த பாயிண்டில் நம்ம தரம் குறைவாக அளவு குறைவாக பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த டெக்னிக்கை இவங்க எந்த ஃபீல்டு இருக்காங்களோ அந்த ஃபீல்டில், எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல எப்போ புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ இவங்க சூப்பராக செயல்பட்டு சரியான முடிவுகளை, சரியான செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் நீச்ச பங்கத்தில் நடக்கிற ஒரு விஷயம். நீச்ச பங்கம்னா இதுதான். ஆரம்பத்தில் தப்பு தப்பாக பண்ணுவாங்க, அளவு குறைவாக பண்ணுவாங்க, சரியான புரிதல் இல்லாமல் அன்மெச்சூர்டாக செயல்படுவாங்க. ஆனால் ஒன்ஸ் அந்த அனுபவம் வந்த உடனே, டெக்னிக்கை புரிய ஆரம்பித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நீச்ச பங்கம் ஆனவங்க சூப்பரான பர்ஃபெக்டான ரிசல்ட் எல்லாம் கொடுப்பாங்க. இது சார்ட்டில் பை நேச்சராக நீச்சபங்கம் ஆயிடுச்சுன்னா இவங்களே தன்முயற்சினால அந்த பெர்ஃபெக்ட்னஸை கொண்டு வந்துடுவாங்க. ஒருவேளை நீச்சபங்கம் ஆகலை அப்படின்னா அந்த அனுபவத்தை பெறுறதுக்கு, அந்த டெக்னிக்கை சரியான விதத்தை, சரியான விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நீண்ட நேரம், நீண்ட காலம், நீண்ட செயல்கள் எடுத்துப்பாங்க. ஆக மொத்தம் நீச்சமானவங்க அந்த டெக்னிக்கை எவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு க்ரோத் உண்டு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இது சனியாக இருக்கிறதுனால தொழிலில், வேலையில், இரண்டாம் நிலை வேலைகளில், டெக்னிக்கலில், மெஷினரிஸில் அசிஸ்ட் பண்ணுறதுல, ஒரு நிறுவனத்தின் கீழே, அரசாங்கத்தின் கீழே, முதலாளியின் கீழே வேலை பண்ணுறதுல எந்தளவு அந்த டெக்னிக்காலிட்டியை புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு க்ரோத் உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
இதுதான் நீச்சத்தை பற்றினது. உச்சம்ல ஓவர் மெத்தனத்தினால கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. நீச்சம்ல இவங்க கேரே கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்கும், இவங்க போடுற எஃபெக்டே கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மாற்றிக்கிட்டு அனுபவமாகி அப்புறம் தான் மேலே வருவாங்க. ஓகே, அடுத்து வக்ரம். வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறான, அதாவது ஒரு விஷயத்தை எப்படி செய்கிறாங்களோ அதை மாற்றி செய்வாங்க. செயல் அதே செயல்தான், எண்ணம் அதே எண்ணம் தான், வேலை அதே வேலை தான், தொழில் அதே தொழில் தான். ஆனால் செய்கிற விஷயத்த மாறுபட்ட கோணத்தில் வித்தியாசமாக வேற ஒரு கோணத்திலிருந்து செய்வாங்க. ஸோ அதனால வக்ரம் பெற்ற கிரகம் இருக்கிறவங்க, குறிப்பாக சனி வக்ரம்னா அவங்க பண்ணுற வேலையில் அவங்க பண்ணுற தொழிலில் ஒரு வித்தியாசம் இருக்கும். வக்ரம் பெற்ற சனி இருக்கிறவங்க பண்ணுற வேலையில் தொழிலில் ஒரு யூனிக்னஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவங்க வித்தியாசமாக சிந்திக்கிறதுனாலையும் வித்தியாசமான செயல்கள் செய்கிறதுனாலையும் மாறுபட்ட கோணத்தில் இருக்க விஷயங்கள்லையும் நாலேஜ் இருக்கும், நடைமுறையில் எல்லாரும் பண்ணுற விஷயங்கள்லையுமே நாலேஜ் இருக்கும். ரெண்டு இடத்துலையுமே இந்த வக்ரம் பெற்றவங்களுக்கு நாலேஜ், அறிவு, அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக இருக்கும். இதனால தான் எந்த கிரகம் வக்ரமோ அந்த கிரகம் சார்ந்த அறிவு, நாலேஜ் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நிறைய ஜோதிடர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க அந்த யூனிக்யூனஸ்லேயே, அந்த மாறுபட்டு செய்கிறதுலேயே நிறைய கவனம் செலுத்திடுவாங்க. அதில் ஆசையாக, ஆர்வமாக, ஈடுபாடாக இருப்பாங்க. மற்ற விஷயங்களுக்கு நார்மலாக மற்றவங்க செய்கிற மாதிரியான வேலைகளுக்கு, செயல்பாடுகளுக்கு பெருசாக கவனம் தரமாட்டாங்க, பெருசாக அதை மதிக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்கு இவர் பெரிய ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டார். இவர் என்ன பண்ணுறாரோ இதுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் தருவார். குறிப்பாக அந்த வக்ரம் பெற்ற கிரகங்கள் லக்னம், லக்னாதிபதி சந்திரனோட தொடர்பாயிருச்சு அல்லது தசாபுத்தி நடத்துது அப்படின்னா இவங்களோட யூனிக்யூனஸ்க்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம் தருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ என்ன நடக்கும், சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இவன் அடமண்ட்டாக இருக்கான், சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான், ஆனால் ஏதோ ஒன்று உருப்படியாக பண்ணிடுறான், ஏதோ ஒன்று வித்தியாசமாக பண்ணிடுறான், ஒரு திறமையாக ஏதோ ஒன்று நடந்துருது அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வரும். ஸோ இவங்ககிட்ட இருக்கிற குறை என்னென்னா, இந்த சமூகத்தோட ரியாலிட்டியோட ஒத்து போகிறதுக்கு முடியாததுனால இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கக்னேஷன் லேட்டாக கிடைக்கும். இவங்க என்னதான் திறமையாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக தான் அந்த ரெக்கக்னேஷன் கிடைக்கும். ஏன்னா இவங்க உலகத்துக்குள்ளே மற்றவங்க போய் அந்த ரியாலிட்டியை புரிஞ்சு அதில் இருக்க டெக்னிக்காலிட்டியை தெரிஞ்சு, ஓ இது இவ்வளோ சூப்பராக இருக்கா அப்படின்னு மற்றவங்க சொல்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். அது நபருக்கு நபரை பொறுத்து வேரியாகும், நிறைய புரிதல்கள் ஏற்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ இதனால தான் வக்ர கிரகம் பெற்றவங்க அந்த துறையில் ஜெயிக்கிறதுக்கு தாமதமாகுது. ஸோ இவங்க பண்ண வேண்டியது நடைமுறை யதார்த்தத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட யூனிக்யூனஸையும் கொஞ்சம் மாற்றிக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், புரிகிற மாதிரி எடுத்து சொல்ல ஆரம்பிக்கணும், நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி தன்னோட அறிவை பயன்படுத்த ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அடுத்து அஸ்தங்கம். அஸ்தங்கம் அப்படின்னா சூரியனுக்கு சனி ஒரு 5 பாகைக்குள்ள நெருக்கமாக இருக்குது அப்படின்னா அது அஸ்தங்கம். சூரியனை நோக்கி சனி தன்னோட பயணத்தில் நகர்ந்து போகுது அப்படின்னா அதையும் ஒரு விதத்தில் அஸ்தங்கமாக எடுத்துக்கலாம். ஸோ இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம எங்கே இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, தொழில் இருந்தாலும் சரி, சமூகத்தில் இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நமக்கு மேலே ஏதோ ஒரு நபர், தலைமையில் இருக்கிற நபர், அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம மேலே இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
வீடாக இருந்தால் அப்பா இருப்ப, அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், அல்லது மாமனாரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். தொழிலாக இருந்தால் நம்ம காம்படேட்டரு, நம்ம டீலரு, நம்மளோட சப்ளையர்ஸு, நம்மளோட பையர்ஸு, இப்படி யாராவது ஒரு கிளைண்டோட வெளியாட்களோட இன்ஃப்ளூயன்ஸ் நமக்குள்ளே இருக்கும். இதுவே நம்ம வேலை பண்ணுறோம், ஒர்க்கில் இருக்கோம் அப்படின்னா மேலதிகாரிங்க, அசிஸ்டன்ட் மேனேஜரு, மேனேஜரு, ஜிஎம் இவங்களோட ப்ரெஷர் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்குள்ளே ஒரு டாமினேட் பண்ணுற நபர் இருப்பார், அவர் மூலயமா நம்மளுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் நடக்கும். ஸோ எந்த இடத்துல இருந்தாலும் அஸ்தங்கம் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம சரௌண்டிங்கில் யாரோ ஒருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம மேலே இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம முழுமையாக சுதந்திரமாக செயல்படுறதுல சின்ன சின்ன குறுக்கீடுகள் அவங்க பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஓப்பனாக எந்த தயக்கமும் இல்லாமல் இவங்க எப்போ என்ன நினைப்பாங்களோ, சேலரி கிடைக்காதோ, இன்க்ரிமெண்ட் கிடைக்காதோ அப்படின்னெல்லாம் எதுவுமே இல்லாமல் எது சரி, எது கரெக்டு, எது நியாயம் அதை கரெக்டாக சொல்லணும். நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கீங்க, அதை நான் ப்ராப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதில் இந்த மாதிரி தவறுலாம் வருதுன்னா அடுத்து நான் அடுத்து திருத்திட்டு அடுத்து செய்ய போகிறேன், நீங்கள் ஓவராக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்க, நீங்கள் உள்ளே வராதீங்க அப்படிங்கிற அவங்களோட இன்டர்ஃபியரை, அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை, அவங்களோட அதிகாரத்தை ஒரு அளவுக்கு மேலே உங்கள் மேலே செலுத்த விடாதீங்க. இதில் கவனமாக இருந்தாலே போதுமானது. உங்கள் சுதந்திரத்துக்கு நீங்கள் செயல்படணும். அதனால தான் அஸ்தங்க கிரகம் இருக்குது அப்படின்னா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தன்னோட முடிவை எடுக்க விட்டாலே ரிசல்ட் பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அதை அவங்க ஏற்றுப்பாங்க. ஏன்னா அவங்க சுதந்திரத்துக்கு அவங்க எடுத்திருப்பாங்க. இதுவே அஸ்தங்க கிரகம் இருக்கிறவங்க இன்னொருத்தர் சொல்லி இன்னொருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ்னால முடிவு எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று பிடிக்கல, ஏதோ ஒன்று சரியாக இல்லைன்னா உடனே உங்களால் தான் ஆச்சுன்ற மாதிரி அவங்க மேலே பழி திரும்பும். அது இவங்களுக்கும் நல்லதில்லை, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவருக்கும் நல்லதில்லை. ஸோ மொத்தமாக 4 பாயிண்ட்டு. சனி உச்சமாக இருக்கிறவங்க பொறுப்பை உணர்ந்து ஓவர் மெத்தனமாக இல்லாமல் எது ரியாலிட்டியோ அதை பார்த்து அவங்க செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்யணும். நீச்சம் அப்படின்னா எல்லா வேலைகள்லையும் செயல்கள்லையும் தொழில்லையுமே ஆரம்பத்தில் சரியாக செய்ய முடியாது. அதை சரியாக செய்கிறதுக்கு என்ன டெக்னிக் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். அதை எவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு க்ரோத் உண்டு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வக்ரம் அப்படின்னா உங்களோட யூனிக்யூனஸ்க்கு மட்டுமே ரொம்ப முக்கியத்துவம் தராமல் கள நிலவரத்தில் யதார்த்தத்தில் மிங்கிளாகி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட திறமையை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும். அஸ்தங்கம் அப்படின்னா யார் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் எது கரெக்டோ எது நியாயமோ எந்த நேரத்தில் பேசணுமோ அந்த நேரத்தில் கரெக்டாக இது தப்பு, இந்த நேரத்தில் இதுதான் சரி அப்படிங்கிறத சரியாக எடுத்து சொல்ல தெரிஞ்சுக்கணும். சுருக்கமாக சொன்னால் சுதந்திரமாக இண்டிவிஜுவலாக விருப்பமாக செயல்பட தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணாலே ஓரளவு சரியான ரிசல்ட்டை நம்ம பெற முடியும். இதில் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட தொடர்பாகி இருந்தாலோ அல்லது தசாபுத்தியாக வந்தாலோ தான் அதிகமான பலன்கள், அதிகமான ரிசல்ட் தெரியும். இல்லைன்னா குணத்தில் மட்டும் இருக்கும். ஸோ நம்ம சுருக்கமாக சொல்கிறது என்னென்னா, எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாத்துலேயுமே எது சரி அப்படிங்கிறத பேசுகிறதுல, யோசிக்கிறதுல, அது சார்ந்து சிந்திக்கிறதுல தயங்கவே தயங்காதீங்க. இல்லை கூட இருக்கவங்க இப்படி சொல்லுவாங்க, கம்பெனியில் இன்க்ரிமெண்ட் கிடைக்காது, கெட்ட பேர் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் எந்த அளவு தயங்கி நிற்கிறீங்களோ அந்தளவு நீங்கள் தாமதமாக முன்னேற போகிறீங்கன்னு அர்த்தம். எப்போ உடைச்சிட்டு எப்போ சரியானதை செய்கிறீங்களோ, எது கரெக்டோ அதை செய்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கான உண்மையான முன்னேற்றம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஈர்ப்பு விதி ப்ராக்டிஸை ஒரு உறுதுணையாக எடுத்துக்கலாம். எங்கேயாவது நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகியிருக்கீங்க, இப்போ அஸ்தங்க கிரகம் இருக்கிறவங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வருது மேலதிகாரனால அப்படின்னா நீங்கள் ஈர்ப்பு விதி மூலயமா ப்ரெஷர் இல்லாத, இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாத ஒரு நல்ல என்வரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரியான விஷுவலைசேஷன் பண்ணலாம், வேண்டுதலாக வைக்கலாம், அவங்களோட ஆள் மனசில் பேசலாம். நீச்ச கிரகம் இருக்கிறவங்க நான் வேலையை சரியாக செய்கிற மாதிரி, அதில் இருக்க நாலேஜை சீக்கிரம் கற்றுக்கிற மாதிரி, அதை ஃபுல்ஃபில்லாக எந்த வேலை செய்கிறாங்களோ அதில் பர்ஃபெக்டாக செய்கிற மாதிரியான விஷுவலைசேஷனை வேண்டுதலை நீங்கள் வைக்கலாம். ஸோ இப்படி எந்த இடத்துலலாம் நீங்கள் மைனஸாக இருக்கீங்களோ, சரியாக இல்லையோ, எந்த இடத்துலலாம் உதவி தேவையோ அந்த இடத்துல அதுக்கு தேவையான விஷுவலைசேஷனை ஈர்ப்பு விதி ப்ராக்டிஸ் மூலயமா நீங்கள் அதை மாற்றிக்க முயற்சி பண்ணலாம். இதுக்கப்புறம் கடவுளோட வழிபாடு, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோட வழிபாடு, அதாவது புரிதல், ஈர்ப்பு விதி, தெய்வத்துணை, இந்த மூணையும் கலந்து செய்யும்போது ஒரு சிறந்த நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்தோட சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், ஆலோசனை தேவைனாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.